முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த முருங்கைக்கீரை சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இதனுடைய தேவை இருக்கிறவங்க வந்துட்டு முருங்கைக்கீரையில் மூணே மூணு கொத்து எடுத்துக்கோங்க. இந்த மூணு கொத்தை வந்து நல்லா இதை மாதிரி உருவிக்கோங்க. உருவிட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுக்கோங்க. இந்த நெய்யில் இந்த முருங்கைக்கீரையை வச்சு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து உப்பை போட்டு நல்லா வதக்கிட்டு இதை சாப்பிடுங்க. இது வெறும் உப்பை போட்டு நெய்யில் வதக்குனா அந்த கீரை எப்படி இருக்கும்னு நிறைய பேர் கேட்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா சுண்டிச்சினாக்கா கம்மியாக வந்துடணும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக இருக்கும், நல்லா வதங்கியிருக்கும், நெய்யிலே வந்து அது வெந்தும் இருக்கும். ஸோ இதை மாதிரி வந்துட்டு முருங்கைக்கீரை சாப்பிட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு நாளாவது இதை மாதிரி சாப்பிடுங்க. அப்புறம் அந்த தண்டெல்லாம் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இந்த தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. கை கால் வலி இருக்கவே இருக்காது.